வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம விஜய் அவர்களோட கட்சி வந்து கட்சிக்கு வந்து ரெண்டு விஷயம் நல்ல விஷயம் நடந்திருக்கு நேற்று. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து கட்சி வந்து ரெண்டாம் தேதி பிப்ரவரி ரெண்டாம் தேதி கட்சி பேரை வந்து தமிழக வெற்றி கழகம் அறிவித்தார். அதுக்கப்புறம் அந்த கம் கட்சி வந்து பதிவு செஞ்சு ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காக வந்து நம்ம எலெக்ஷன் கமிஷனில் அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதோட அதுக்கு வந்து இப்போ வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற க கட்சியை பதிவு பண்ணி ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்குறாங்க. பதிவு செய்யப்பட்ட கட்சியாக வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்குறாங்க. ரெக்கக்னேஷன் கிடச்சிச்சு. அடுத்தது வந்து இரு போன மாதம் இருபத்தெட்டாம் தேதி வந்து ஒரு முதல் மாநில மாநாடு நடத்துறதுக்காக விக்கிரவாண்டியில் இருக்கிற வி சாலையில் வந்து நடத்தணும்னு சொல்லி பர்மிஷன் கேட்டு போலீஸ் கிட்ட வந்து இது கொடுத்துருந்தாங்க, அப்ளை பண்ணியிருந்தாங்க, அப்ளிகேஷன் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து ஒரு இருபத்தோரு கேள்வி கேட்டு அதுக்கெல்லாம் பதில் கொடுங்க அப்படி அப்படி சொல்லி கேட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு இவங்க பதில் கொடுத்தோன்னா அதையும் நம்ம பரிசீலிச்சுட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கும் வந்து பர்மிஷன் கொடுத்தாங்க. ஸோ ரெண்டு நேற்று வந்து ரொம்ப ரெண்டு நல்ல விஷயம் நடந்திருக்குது. ஒன்று வந்து டிவிகே, அதாவது தமிழக வெற்றி கழகங்கிற கட்சியை வந்து அங்கீகாரம் கிடச்சிருக்கு தேர்தல் கமிஷன்லேருந்து. அதே மாதிரி மாநாடு நடத்துறதுக்கும் வந்து உங்களுக்கு பர்மிஷன் கிடச்சிச்சு. ஸோ நாங்கள் தமிழக வெற்றி கழகம் தொண்டர்கள் நிர்வாகிகள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா பல தடைகள் ஆரம்பத்துலேருந்தே வந்துட்டு இருந்தது, உங்களுக்கே தெரியும். முதல்ல கட்சி ஆரம்பிக்கிறப்பே அந்த பேரில் வந்து இக்கு வரணும், வெற்றி கழகம் தான் வரணும்னு சொன்னாங்க. அதை மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, டிவிகேங்கிறது எங்களுடைய கட்சிக்கும் அப்படி தான் பேர் வச்சுக்கிறோம் ஒரு கட்சி சொன்னாங்க. அது அப்போ ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் வந்து கொ கொடியில் வந்து யானை இருக்குது எங்களுக்குன்னு சொல்லிட்டு அந்த இன்னொரு ஒரு கட்சி வந்து சொன்னாங்க, இது மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்துகிட்டே இருந்தது. ஸோ அங்கீகாரம் கிடைக்குமா இல்லையான்னு பார்த்துட்டே இருக்கப்ப வந்து கரெக்டாக வந்து நேற்று வந்து அங்கீகாரம் கிடச்சிச்சு. இதுவும் ரெண்டு விஷயம் நல்ல விஷயம் நடந்திருக்கு, ரொம்ப சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு. ஸோ அது வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. என்னென்னா வந்து எலெக்ஷன் கமிஷனில் வந்து நம்ம பிப்ரவரி ரெண்டாம் தேதியே வந்து நம்மளுக்கு ஒரு கட்சியாக ஆரம்பித்தாலும் அங்கீகாரம் கிடைக்கும்னு சொல்லி நம்ம வந்து பதிவு செய்யப்பட்ட கட்சியாக இருக்கும்னு சொல்லி நம்ம அப்ளை பண்ணியிருந்தோம். அதுக்காக வந்து ஒரு அங்கீகாரம் கிடச்சிச்சு. அதாவது இந்த இந்தியன் எலெக்ஷன் கமிஷன் வந்து அதை வந்து நல்லா வந்து சட்டப்பூர்வமாக ஆராய்ச்சி ஆராய்ந்து அதுக்காக வந்து ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சியாக வந்து நம்ம அரசியலில் பங்கு பெறத்துக்கு அனுமதி அளிச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து திசைகளை வெல்ல போவதற்காக முன்னறிவிப்பாக முதல் கதவு நமக்காக திறந்திருக்குதுன்னு சொல்லி அறிக்கையில் நிறைய சொல்லியிருக்கிறாரு. அதில் இந்த விஷயம் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி மாநாடு நடக்கிறதுக்கு எப்போ தேதி என்னைக்குன்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக பேச்சுவாக்கில் வந்தால் கூட அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கணும் பார்த்தீங்களா, டேட்டுன்னு சொல்லி டேட்லாம் எப்போன்னு சொல்லிட்டு அந்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் ஆகஸ்ட் டுவெண்ட்டி தேர்டுக்கு தான் வந்து கேட்டிருந்ததாகவும் அதுக்கு தான் வந்து பர்மிஷன் கொடுத்ததாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் இருக்குன்னு சொல்லி ரொம்ப தொண்டர்கள் நிர்வாகிகள் ரொம்ப சந்தோஷப்பட்டு எல்லாரும் வந்து அந்த கட்சி கொடியெல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாருக்கும் போகிற நிறைய ஊரில் வந்து ஸ்வீட்ஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷத்தை பார்க்க முடிஞ்சு எல்லாம் ரொம்ப கொண்டாடிட்டு இருந்தாங்க. அதுதாங்க ரெண்டு விஷயம்.
இதில் வந்து போலீஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஒரு முப்பத்தி மூணு நிபந்தனைகள் கொடுத்துருக்குறாங்க. முப்பத்தி மூணு நிபந்தனைகள் எப்படி மாநாடு நடத்துகிறப்ப என்னென்ன இருக்கணும், எப்படி எப்படி நடத்தணும்னு சொல்லி அது ஒரு முப்பத்தி மூணு விஷயம் சொல்லிட்டு இது பிரகாரம் தான் நீங்கள் நடத்தணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதில் என்னென்ன சிலது பார்க்கலாம். அதில் வந்து நம்ம என்னென்னா மாநாடு மேடையோட அளவு, அது அதே மாதிரி இந்த மேடை வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிவில் இன்ஜினியர்ஸ்லாம் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கணும். ஏன்னா உட்காருவாங்க பார்த்தீங்களா, எந்த அளவு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அது ஒன்று அது ஒன்று. அப்புறம் வந்து எத்தனை பேர் மேடையில் அமர போகிறாங்க, யார் யார், அப்புறம் வந்து அந்த பார்க்கிங் இருக்கிற இடம் எல்லா இடத்துக்கும் வந்து ஃபுல்லாக சிசிடிவி சிசிடிவி வந்து ஃபிக்ஸ் பண்ணணும், கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் ஏன்னா அது வந்து ஒரு ஹைவேஸ் ட்ரிச்சி போகிற ரோடு பார்த்தீங்களா, அதனால வந்து நீங்கள் வந்து போக்குவரத்துக்கெல்லாம் பாதிப்பு இல்லாமல் நம்ம வந்து நீங்கள் மாநாடு நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ரெண்டு மணிக்கு உங்களுக்கு வந்து ஆரம்பிச்சதுன்னா, மீட்டிங் வந்து ஆரம்பிச்சதுன்னா ஒன்றரை மணிக்கெல்லாம் வந்து எல்லா தொண்டர்கள் யார் யார் வந்துருக்கோம் எல்லாரும் வந்து சீட்டில் வந்து வந்துடணும். அதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கு அப்புறம் யாரையும் அலோவ் பண்ணக்கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் திருப்பி வந்து ரொம்ப ஒரு மாதிரி போலீஸ்க்கும் கஷ்டமாக இருக்கும் அதை வந்து சமாளிக்கிறதுக்கு, ரொம்ப கூட்டம்ல. அதனால் வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து அதெல்லாம் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து என்னென்னா ஒவ்வொரு பகுதியிலேருந்தும், அதாவது நிறைய தொகுதிகள் இருக்குது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில். ஸோ ஒவ்வொரு சைடு ஒவ்வொரு பகுதியிலேருந்து எத்தனை பேர் வருவாங்க என்ன அது ஒன்று. அதே மாதிரி வயசானவங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் வந்தாங்கன்னா அவங்க உட்கார்றதுக்கு தனியாக வந்து ஒரு இடம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இவங்க கொடுத்த பதிலை வச்சு நீங்கள் கொடுத்த பதில் வச்சு பார்த்தா ஒரு இருபதாயிரம் பேர் தான் வர மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் ஐம்பதாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லியிருக்கீங்களே, ஸோ அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல ஃபுல்லாக ஏற்பாடு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த இதெல்லாம் கட் அவுட்ஸு அந்த இதெல்லாம் அதெல்லாம் வந்து வைக்கக்கூடாது. அலங்கார வளைவு அதெல்லாம் வந்து ரொம்ப ஹைவேஸாக இருக்கிறனால உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருக்கிறனால அதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பட்டாசு வான வேடிக்கையெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ எல்இடி ஸ்க்ரீன் வந்து தூரமாக இருந்தவங்களுக்கு தெரியாது, எல்இடி ஸ்க்ரீன் வைக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. இது மாதிரி ஒரு முப்பத்தி மூணு நிபந்தனைகள் போட்டிருக்காங்க. இதெல்லாம் உட்பட்டு நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து என்னென்னா அடுத்தாப்புல வந்து இன்னைக்கு வந்து சில விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிறைய ஸ்டேட்லேருந்து சிஎம்மு அப்புறம் எம்பிஸ் விஐபிலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வர வர வைக்கணும்னு சொல்லி முடிவு செஞ்சிருக்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. அதே மாதிரி வந்து ராகுல் காந்தி அவர்களையும் வந்து கூப்பிடணும் அப்படின்னு விஜய் அவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. அது உண்மையா என்னன்னு தெரியல, அப்புறமா தான் தெரியும் நம்மளுக்கு. அதே மாதிரி வந்து நிறைய வந்து காங்கிரஸ், டிஎம்கே, ஏடிஎம்கே கட்சியிலேருந்து முன்னாள் எம்பி அப்புறம் எம்எல்ஏ இவங்கெல்லாம் வந்து இந்த டிவிகே கட்சியில வந்து அன்னைக்கு மாநாடு அப்போ வந்து இணைய போறாங்க, அதில் வந்து சேர போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. அதே மாதிரி செஞ்சி ராம செஞ்சி ராமச்சந்திரன் அவர்கள் ஏடிஎம்கேல இருக்கிறாரு. அவரு வந்து டிவிகேல வந்து அவரை சேர்க்கிறதா அவை தலைவர் தலைவராக வந்து அவரை வைக்கணும், அவர் இந்த கட்சிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி முயற்சி செய்யறதா பேச்சுவார்த்தை நடக்கிற மாதிரி அவர் ஒரு பேச்சு வருது. அது எந்த அளவு வந்து அதுக்கப்புறம் தான் தெரியும். இதெல்லாம் வந்து தகவல்கள் வந்திருக்குது. இது எந்த அளவுக்கு கரெக்டுன்னு நம்மளுக்கு தெரியல.
அதே மாதிரி விஜய் அவர்களோட வீட்டில் வந்து நீலாங்கரை வந்து இன்னைக்கு மீட்டிங் கட்சி நிர்வாகி கூடலாம் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா உங்களுக்கு வந்து பாருங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்கிற மாநாடு இது. முதல்ல கட்சின்னு ஆரம்பிச்சு எந்த அனுபவமும் கிடையாது. இப்போ நிறைய கட்சின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஎம்கே, எடிகே, காங்கிரஸ்ன்னு சொல்லி நிறைய கட்சியில முதல்ல கட்சியில் இருந்திருப்பாங்க, அனுபவம் இருக்கும், பல வருஷங்களாக இருந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ எம்எல்ஏ, எம்பிஸு, அப்புறம் இவங்கெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க, எல்லாம் அரசியல் அனுபவம் வாய்ந்தவங்களாம் நிறைய இருப்பாங்க. ஸோ நிறைய மாநாடுல நடத்திருப்பாங்க. அவங்களாம் எப்படி பண்ணணும் ஏது நிறைய அனுபவம் இருக்கும். ஆனால் இவங்க இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் ரொம்ப கரெக்டாகவும் ஒழுங்காகவும் பண்ணணும், எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. பசங்களையெல்லாம் வெளியூர்லேருந்து கூப்பிட்டு வந்து அழகாக ஏற்பாடு பண்ணி சாப்பாடுலாம் போட்டு பத்திரமா கூட்டு வந்து அனுப்பிச்சு நல்லபடியாக பண்ணார் விஜய் அவர்கள். அதே மாதிரி இதையும் வந்து நம்ம கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறனால உங்களுடைய டைமும் பாருங்களேன். இன்றைக்கி வந்து தேதி ஒம்பது, இருபத்தி மூணு தேதினா ஒரு பெரிய மாநாடு, அவ்வளோ பேருக்கும் வந்து எல்லா வசதிகளும் பண்ணி கொடுத்து கரெக்டாக பண்ணணும்னா ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதனால் இப்போலேருந்தே வந்து அது மீட்டிங் நடந்திருக்கு அவர் வீட்டில், என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளுக்கு வந்து மழை காலமாக அடுத்த மாதத்துலேருந்து மழையெல்லாம் ஆரம்பிச்சதுனால இந்த மாதம் கண்டிப்பாக நடத்திடணும்னு சொல்லி அவர் முடிவில் இருக்க விஜய் அவர்கள் வந்து ரொம்ப முடிவாக இருக்கிறாரு அப்படின்றாங்க. அதே மாதிரி கொஞ்சமாக அவகாசம் இருக்கிறதுனால வந்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அழகாக நம்ம ஏற்பாடு பண்ணணும், எந்த பிரச்சனையும் வராமல் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் சாப்பாடு, தண்ணி, அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து எங்கேருந்து ஒவ்வொரு நிர்வாகிகளும் ஒவ்வொரு ஊர்லேருந்து மக்கள்லாம் யார் யார் வராங்களோ தொண்டர்கள் அவங்களாம் கூட்டிகிட்டு வரணும்னா அது எப்படி கூட்டிகிட்டு வர்றது, சேஃப்டியாக எப்படின்னு சொல்லி அதை பற்றி வந்து ஆலோசனை நடத்திருக்கிறாரு. இது மாதிரி வந்து அதே மாதிரி வந்து மாநாட்டுக்கு பந்தல் வந்து டிசைன் வந்து ஆல்ரெடி வந்து இவங்க வந்து எப்படி போடணும்னு டிசைன் பண்ணிட்டு அதுக்கான ஏற்பாடும் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து வாலில் வந்து எழுதுவாங்க பார்த்தீங்களா, செவரில் விளம்பரம் எழுதுவாங்க, அதுவும் வந்து இப்போ ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ வந்து அதே மாதிரி இந்த வாரத்திலே வந்து பந்தல்லாம் மாநாட்டு பந்தல்லாம் போடுறதுக்காக வந்து ஏற்பாடு பண்ணிட்டாங்களாம், இப்பயே போட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சில பேர் சொன்னாங்க அஞ்சு லட்சம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப நம்ம வந்து நிறைய மக்கள் வரணும், ரொம்ப கூட்டம் நிறையா வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தா இங்கே சேஃப்டி போயிடும். ஏன்னா மொத முதல்ல இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க ஒரு கட்சியை, இப்போ தான் ஆரம்பித்து மாநாடு நடத்துகிறாங்க. ஸோ இவங்க சின்ன லெவல்லேருந்தே ஆரம்பித்து அப்புறமா பெருசாக போகலாம். எடுத்தோடனே நிறைய பேர் வரணும்னு சொல்லி போட்டு அது பாதுகாப்பு அதெல்லாம் வந்து ஏற்பாடெல்லாம் பண்ணணும். அதுதான் பிரச்சனை ஆயிடுச்சு. அதுவும் மெயினாக வந்து உங்களுக்கு ஹைவேஸில் இருக்கிறனால உங்களுக்கு ஜாக்கிரதையாக போகணும். அப்புறம் வந்து டோல்கேட் வேறு வந்து பக்கத்தில் இருக்கிறனால ரொம்ப டிராஃபிக் ஜாம்லாம் ஆகக்கூடாதுன்னா இவ்வளோ கண்டிஷன் போட்டிருக்காங்க. ஸோ இவங்க சொல்கிறபடி இந்த அளவு ம தொண்டர்கள், நிர்வாகிகள், மக்கள், பொதுமக்களை வச்சு இந்த அளவு வந்து பண்ணி சேஃப்டியாக கொண்டு வந்தால் ரொம்ப நல்லது. நம்ம வந்து நிறைய பேர் வரணும்னு சொல்லிட்டுலாம் இவர் பண்ணுற ரூட் வந்து ரொம்ப பார்த்து ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ஜாக்கிரதையாக கேர்ஃபுல்லாக எப்படி எப்படின்னு நல்லா ஆசோ ஆலோசனை பண்ணி ஒழுங்காக எடுத்து வைக்கிறாரு. பரவாயில்ல, பாவம் படம் இவ்வளோதான் முடிச்சுட்டு இப்போ தான் வந்தால் ரிலீஸ் ஆயிருக்கு. அடுத்தாப்புல அடுத்த படமும் வந்து விஜய் சிக்ஸ்டி நைன் மூவி வந்து அடுத்த மாதமோ என்னமோ லாஸ்ட்லேயே என்னமோ ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுலேயும் வேறு பார்க்கணும், இதையும் பார்க்கணும், ரொம்ப வேலை தான் இருந்தாலும் அதான் சின்சியராக ரொம்ப பார்த்து ஒவ்வொரு அடியும் பார்த்து தான் எடுத்து வைக்கிறாரு. அது ஒன்றுங்க.
அப்புறம் வந்து அ இதான் இது வந்து இது இதுதான் விஷயங்க. இதுக்கு வந்து ஒவ்வொன்னும் வந்து இப்ப தான் அறிவிப்பு எப்பன்னு சொல்லி வெளியிடுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அது வெளியிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து அதாவது அ கன்ஃபார்ம்டா வந்து ஒரு அறிவிப்பா வந்து வெளியிடுறேன்னு சொல்றாரு. இப்போ ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இது எப்படின்னா, ஒரு திருவிழா மாரி இருக்கும். ஒரு திருவிழா வந்தா எப்படி பார்த்தீங்கன்னா, ஏற்பாடுலாம் நடக்கும்ல பார்த்தீங்களா, அதே மாரி தான் இருக்கிறேன். நம்ம எவ்வளோ கட்சிகள் மாநாடுலாம் பார்த்துருக்குறோம். ஆனா அது வந்து நார்மலா மாநாடுன்னா நம்மளுக்கு அப்படியே மாநாடு நடக்குது அப்படின்னு சொல்லி விட்டுருவோம். பெருசா அதில வந்து நம்ம கவனம் இருக்காது. ஆனா இது வந்து பார்க்கப்ப எல்லாம் உன்னிப்பா ஒவ்வொருத்தரும் கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. நம்மளும் அப்படித்தான் கவனிக்கிறோம். எப்படி மாநாடுங்கிறது இவ்ளோ பெருசா, எப்படி அவர் நடத்துவாரு, என்ன ஏதுங்கிறப்ப நம்ம ஒவ்வொரும் நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நம்ம வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் நம்ப. அவ்வளோ கஷ்டமான விஷயம். நல்லபடியா நடத்தணும்னு சொல்லி நம்மளும் ஆசைப்படுறோம். கண்டிப்பா நல்லபடியா நடத்துவாரு. அ அதாங்க இந்த விஷயம் உங்களோட ஷேர் பண்ணணும்னு இருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ சொல்லுங்க. Thank you.